ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. துவைத்தம் டிவைடட் பை பௌத்தம் is equal to அத்வைதம். பிரம்மம் பூர்ணமானது, உலகம் பூர்ணமானது. பிரம்மம் என்ற பூர்ண வஸ்துவில் உலகம் என்ற பூரணம் உதயமாயிற்று. இந்த உலகம் என்ற பூர்ணத்தை பிரம்மம் பூர்ணத்திலிருந்து எடுத்துவிட்ட போதிலும் பிரம்மம் பூர்ணமாகவே இருக்கிறது என்று ஓர் உபனிஷத மந்திரம் சொல்லுகிறது. பூரணம் என்றால் எல்லாம் என்று அர்த்தம். எப்படி இரண்டு வஸ்து எல்லாமாக இருக்க முடியும்? பூர்ணத்திலிருந்து பூர்ணத்தை கழித்த பின்னும் எப்படி பூர்ணம் மிஞ்ச முடியும் என்ற கேள்வி எழுகிறது. இந்த மந்திரத்தின் வாஸ்தவமான தாத்பரியம் என்ன? உலகம் உண்மையில் பிரம்மத்திலிருந்து வேறாக பிரிந்து வெளியே வந்துவிட்ட வஸ்து அல்ல. பிரம்மமேதான் உலகமாக தோன்றுகிறது. பிரம்மம் வேறேதோ பொருள்களை கொண்டு உலக உலகை சிருஷ்டிக்கவில்லை. பிரம்மம் உலகமாக மாறிவிடவும் இல்லை. பிரம்மம் உலகமாக தோன்றுகிறது, அப்பியரன்ஸ், அவ்வளவுதான். இருட்டிலே ஒரு மாலையை பார்த்துவிட்டு பாம்பு என்று நினைக்கிறோம். இப்போது மாலையே பாம்பாக தோன்றுகிறது. மாலை பாம்பாக மாறவில்லை. மாலை பாம்பை சிருஷ்டிக்கவும் இல்லை. பாம்பாக எண்ணிய போது அது முற்றிலும் பூரணமாக பாம்பாகத்தான் தெரிகிறது. மாலை என்று தெரிந்து கொண்டால் பூர்ணமாக மாலையாகவே இருக்கிறது. மாலை என்ற பூரணத்தில் பாம்பு என்ற பூரணம் உதயமானதார் போ உதயமானார் போல பிரம்ம பூர்ணத்தில் உலக பூரணம் தோன்றுகிறது. அதாவது ஒரு நிலையில் மாலையே பூரணம், இன்னொரு நிலையில் பாம்பே பூரணம். ஆக இரண்டு பூரணமில்லை, ஒரே பூரணம் இரண்டு சமயங்களில் இரண்டு விதங்களில் பூரணமாக தெரிகிறது. மாலையில் பாம்பு என்ற தோற்றம் ஏற்பட்டதால் அப்போது அதன் எடை கூடிற்றா என்ன? இல்லை. பாம்பு என்ற தோற்றம் அழிந்து இது மாலைதான் என்று தெளிவு ஏற்பட்ட போது மாலையின் எடை குறைந்ததா? அதுவும் இல்லை. அப்படியே பிரம்மத்தில் உலகத்தை கூட்டினாலும் குறைத்தாலும் அது மாறாமல் பூரணமாகவே இருக்கிறது. மாலையில் தோன்றும் மாய பாம்பாக, அலங்கலில் தோன்றும் பொய்மை அறவாக இருப்பதே உலகம் என்கிறார் கம்பர்.
அறவை பாம்பை அலங்கலிலிருந்து மாலையிலிருந்து கழித்த பின்னும் அது பூரண அலங்கலாகவே இருக்கிறது. இதுதான் உபனிஷத் சொன்னபடி பூர்ணத்திலிருந்து பூர்ணத்தை கழித்த பின்னும் பூரணம் மீதி இருப்பது. மாலை ஏன் பாம்பாக தெரிந்தது? இருட்டினால் அப்படி தெரிந்தது. மாயை என்கிற இருட்டில்தான் பிரம்மம் உலகமாகத் தெரிகிறது. மாயா என்றால் எது இல்லையோ அது என்று அர்த்தம். இல்லாத வஸ்துவான மாயைதான் இருக்கிற ஒரே வஸ்துவான பிரம்மத்தை பலவாக பிரபஞ்சமாக பெருக்கி காட்டுகிறது. இல்லாத வஸ்துவால் இப்படி செய்ய முடியுமா என்று கேட்பீர்கள். கணித சாஸ்திரப்படி பதில் சொல்கிறேன். பிரம்மத்தின் விஷயத்தில் கூட்டல் கழித்தல் கணித நியதி மேலே பார்த்தோம். கூட்டினாலும் ஜாஸ்தியாகாது, கழித்தினாலும் கழித்தாலும் பூரணமாகவே இருக்கும் என்ற விசித்திரத்தை பார்த்தோம். இப்போது பெருக்கல் வகுத்தல் கணக்கு ஒன்றும் சொல்கிறேன். ஒரு எண்ணை இன்னொரு எண்ணால் வகுக்கிறோம். வகுக்கிற எண் சிறிதாக சிறிதாக ஈவு அதிகமாகிக் கொண்டே போகும். பதினாறை பதினாறால் வகுத்தால் ஈவு ஒன்று, எட்டால் வகுத்தால் ஈவு இரண்டு, நாலால் வகுத்தால் நாலு, ஒன்றால் வகுத்தால் ஈவு பதினாறு. வகுக்கிற எண் சிறியதானால் ஈவு அதிகமாகிறது. வகுக்கிற எண் மிக மிக சிறியதாகி பூஜ்ஜியமே ஆகிவிட்டால் அப்போது ஈவு மிக மிக பெரியதான எண்ணிக்கையிலேயே அடங்காத அனந்தமாகிறது. இது இன்ஃபினிட்டி என்று கணிதத்திலும் சொல்கிறோம். பூஜ்ஜியத்தால் எந்த எண்ணை வகுத்தாலும் கிடைக்கிற ஈவு அனந்தம். One by zero equal to அனந்தம், two by zero equal to அனந்தம், three by zero equal to அனந்தம். கோடியை பூஜ்ஜியத்தால் வகுத்தாலும் அதே அனந்தம்தான் ஈவு. வகுக்கிற எண்ணால் ஈவை பெருக்கினால் வகுக்கப்படும் எண் கிடைக்க வேண்டும் என்பது கணித நியதி. பதினாறு டிவைடட் பை இரண்டு is equal to எட்டு. அதாவது எட்டும் இரண்டும் பெருக்கப்பட்டால் பதினாறு கிடைக்க வேண்டும். இது கணித நியதிப்படி. இந்த கணித நியதிப்படி அனந்தம் இன்ட்டு ஜீரோ ஒன், அனந்தம் இன்ட்டு ஜீரோ டூ, அனந்தம் இன்ட்டு ஜீரோ த்ரீ, இப்படி முடிவே இல்லாமல் போய்க்கொண்டிருக்கிறது. ஒரே அனந்தமானது பூஜ்யத்தால் தன்னை ஒன்று இரண்டு மூன்று கோடி பத்து கோடி என்று முடிவில்லாமல் பெருக்கிக் கொண்டே போகிறது.
இந்த ஒரே அனந்தம்தான் பிரம்மம். இல்லாத வஸ்துவான மாயைதான் பூஜ்யம். எது இல்லையோ அதுதானே சைஃபர். மாயை என்றாலே அந்த சொல்லுக்கு எது இல்லையோ அது என்றுதான் அர்த்தம். எனவே மாயைதான் சைஃபர், பூஜ்யம். அனந்தம் பூஜ்யத்தால் தன்னை பெருக்கிக் கொண்டு பலவாக காட்டிக்கொள்வது போல் பிரம்மம் மாயாசக்தியால் தன்னை எல்லையில்லாத பல வஸ்துக்களாக தோன்றுகின்ற இந்த பிரபஞ்சமாக காட்டிக்கொள்கிறது. வகுக்கப்படும் பிரபஞ்சத்துக்கு என்ன எண்ணிக்கை வேண்டுமானாலும் தரலாம். அந்த எண்ணி எந்த எண்ணிக்கை தந்தாலும் அதை வகுப்பது பூஜ்யமான மாயை ஆகையால் மாறாது. அனந்த பிரம்மமே ஈவு ஆகிறது. பிரபஞ்சம் என்பது இவ்விதம் எந்த எண்ணிக்கையை வேண்டுமானாலும் பெறலாம் என்கிற முறையில் எல்லையற்று இருப்பதால் அதுவும் அனந்தமாகிறது. சிருஷ்டியில் எத்தனை தினுசு, நம் மனசும் எத்தனை தினுசுகளில் ஓடுகிறது, இவற்றிற்கு முடிவே இல்லை, அனந்தம்தான். முதலில் சொன்ன உபனிஷத் மந்திரங்களில் பிரம்மத்தை பூரணம் என்று சொன்னபோது அது மாறாத அனந்தம் என்றும், பிரபஞ்சத்தை பூரணம் என்கிற போது அது மாறிக்கொண்டே இருப்பதில் அனந்தம் என்றும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். மாறிக்கொண்டே இருக்கிற வஸ்து சத்தியமாக இருக்க முடியாது. ஒன்று, இரண்டு, மூன்று கோடி, பத்து கோடி என்று அதற்கு நாம் மதிப்பு தந்தாலும் உண்மையில் அது அசத்தியம்தான், இல்லாத வஸ்துதான், அதாவது பூஜ்யம்தான். எந்த எண்ணை பூஜ்யத்தால் பெருக்கினாலும் வருகிற விடை பூஜ்யம்தான் என்ற கணித நியதியை இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். அனந்தம் அதாவது பிரம்மம் இன்ட்டு மாயை அதாவது zero is equal to one two three என்றெல்லாம் மேலே உபசாரமாக சொன்னாலும் உண்மையில் அனந்தத்தை மாயையால் பெருக்கி கிடைக்கிற பிரபஞ்சமும் மாயாமயமான பூஜ்யம்தான் எனலாம். அனந்தமாக தெரிகிற பிரம்மம் ஒன்றே சத்தியம் என்கிறது அத்வைதம். அனந்தமாக தெரிகிற பிரபஞ்சமும் சத்தியம் என்கிறது துவைத்தம். பிரம்மம் பிரபஞ்சம் என்ற பேதமில்லாமல் எல்லாமே சூன்யம், பூஜை பூஜ்யம், மாயை என்கிறது பௌத்தம். அதாவது பிரம்மம் என்பது சத்தியம் என்று சொல்வது அத்வைதம், எல்லாம் மாயை என்பதோடு நிற்கிறது பௌத்தம், பிரபஞ்சத்தை சத்தியமாகச் சொல்கிறது துவைத்தம். பிரம்மம் இன்ட்டு மாயை ஈக்குவல் டு பிரபஞ்சம் என்று நாம் மேலே கண்ட ஈக்குவேஷன் சூத்திரத்தை அத்வைதம் இன்ட்டு பௌத்தம் ஈக்குவல் டு துவைத்தம் என்று சொல்லலாம். அதாவது துவைத்தம் டிவைடட் பை பௌத்தம் is equal to அத்வைதம் எனலாம். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.